ஐயப்பா ஐயப்பா பகவதியே பகவானே தேவியே தேவனே ஐயப்பா.
ஆமா.
சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு ஐயப்ப சரணம், சாமி சரணம், காலுக்கு மத்திய தேவி சரணம்.
அது சும்மா தலை நம்ம கைக்கு போகலாம், கொஞ்சம் எல்லாம் போகலாம்.
சாமியே சரணம் ஐயப்பா.
ம் கரெக்டாக அப்படியே போ.
சாமி ஐயப்ப சரணம், சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. பம்பாலேருந்து சபரிமலை கிளம்புறோம் இப்போ. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் வரும். சாமியே சரணம் ஐயப்பா.
எத்தனை பேர் வராங்க? என்னடா இது?
சாமி சரணம் சொல்லாத என்ன என்ன சொல்லிங்கிறீங்க?
ஐயப்பா.
பகவதியே பகவானே தேவியே தேவனே தேவி சரணம், தேவி சரணம்.
பம்பாலேருந்து சபரிமலை கிளம்புறோம் சாமி. சாமியா சரணமையப்பா. நேரில் இருக்கும் அனைத்து சாமிகளுக்கும் வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்து வரும். சபரிமலையில் போயிட்டு ஐயனை பார்த்து நீங்கள் வேண்டிக்கிற வேண்டு வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வேண்டுதலை வேண்டிக்கிங்க. அப்படியே ஏறி ஐயனை கண்டு வேண்டுதலை நிறைவேற, அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நேரில் இருக்கும் சாமிங்க ஐயத்தின் தோம் தோம் ஐயப்பா ஐயப்பா பகவதியே பகவானே தேவியே தேவனே தேவி சரணம் தேவன் சரணம். ஐயப்ப தோம் தோம் ஐயப்பா ஐயப்பா பகவதியே பகவானே தேவியே தேவனே ஐயப்ப சரணம் தேவன் சரணம். ஐயப்பா ஐயப்பா சத்குருநாதா பகவதியே பகவானே. சாமியா இது ஏற்றி ஏற்றுன்னு போகக்கூடாது, உள்ளே வச்சுக்கோ.
தேவதன காமி அங்க போய் கற்பூரம் தள்ளிட்டு போயிடலாம் சாமி.
எங்கே சாமி தேவை?
இங்க யாருமே விட மாட்டாங்க சாமி.
இங்கே விட மாட்டாங்க சாமி.
தாமா சொல்றா
கூட்டமாக இருக்குது, கேலியாக இருந்தால் விட்ருவாங்க. முன்னே போய் வாங்கினாங்க பாரு. அதனால் என்ன ஆ நிற்கட்டான்னு கற்பூரம் ஏற்றி விட்டுருக்கோம்.
அதான் சொல்றேன்.
அந்த இது கொஞ்சம் டைல்ஸ்
என்ன கவர் அது? அந்த கவரில் என்ன இருக்குதியா?
அது இப்போ நம்ம பொட்டு வச்சு
லைவ் ஓடிங்க சாமி,
ஆறு பேரை பாருங்க.
அப்புறம் பார்ப்பாங்க நிறையா. ம்
ஏய் முச்சி நேரா போடு. உன்னதானே முச்சி நேரா போடாதுன்னு சுருக்கு மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க.
ரெண்டாவது மூச்சு
ஒரு முச்சி ஆட்டிக்கிங்களா?
பம்பாலேருந்து கிளம்புறோம் சாமி சபரிமலைக்கு. கொக்கு பாருங்க, மீனை தூங்கி ஓடு தூக்கி
ஆ
மாளிகைப்புறம் பாருங்க. உணவு
நான் டிராவலில் கைவிட்டு ஆரம்பிச்சிட்டேன்.
சாமி. சுருள் போத்து போகுது, சுருள் போத்து வந்துட்டாங்க பாருங்க. முப்பத்தி நாலு பேர். ம்
அந்த எலும்பு ரொம்ப கேட்டு இது
அது ஆட்டோமேட்டிக்கா இப்படி ஏறி மட்டும் பாரு.
தூரல் தூரல் வருது.
மூச்சு விட சொல்ல போறா
இந்த சாமி மட்டும் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா நான் போயின்னுருவேன்.
எல்லாம் இதே எல்லாம் கூட்டம் வருது.
தூர தூரம் ஒரு போது.
சாமி சார் சொல்லுங்க, எல்லாம் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
சரி. கை கம்மி.
சாமியா சரணமையப்பா.
ம்
கேரளா மாநிலம் ஆறிலே
எல்லாம் சாமி சரணம் போடுறாங்க பேரெல்லாம்.
ஏண்ணா
புனே சிறிது நேரத்தில் எருமலை எருமலை
ஆ
நெய் அபிஷேகம்லாம் போக முடியாது.
நீலிமலை ஏற இருக்கிறோம்.
பதினொன்று பத்து நா பத்து பத்தே முக்கா.
என்ன பத்தே முக்கா தானே?
ம் ம்
யாருன்னா ஒருத்தர் சாமி தாராளமாக பண்ணலாம். நான் சொல்கிறேன் மாரி கேளு.
நான் வேகமாக போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகிடும். அங்கே போய் நிறைய நிப்பாட்டானா பதினெட்டாம் படிக்கு முன்னாடி நிப்பாட்டுவானா?
இல்லை சாமி, நீ பண்ணலாம். ஃபஸ்ட்டு நாள் எப்படியே நீ யாருன்னா ஒரு ஆள் போய் நெய்வேஷன் பண்ணால் போதும் குரூப்பில்.
எவ்வளோ நம்ம ட்ரை பண்ணலாம் மேக்ஸிமம் வாங்குறதுக்கு. சரி, எத்தனை மணி வரைக்கும் நான் அபிஷேகம்?
பதினொன்று
கால் மணி நேரத்தில் போயிடுவியா?
ஏய் பதினொன்று மூணு மணி
பதினோரு மணி வரலாம் தான் டோக்கன் நிறுத்திடும்.
பதினோரு மணி வரைக்கும் அபிஷேகம் முடிஞ்சிடும். அப்புறம் அலங்காரம் பண்ணுவாங்க.
அபிஷேகம் வந்து பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி வரலாம் அபிஷேகம். டோக்கன் பதினொன்று மணி நிறுத்திடுவோம். டோக்கன் யாருன்னா வாங்கி வச்சாங்கன்னா பண்ணலாம். பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணி வரலாம் அபிஷேகம்.
நம்ம வாங்கி ஊற்றிக்கலாம். நான் ஒன்று எப்படியும்
எதுவும்
சரி வாங்கி ஊற்றிக்கலாம்.
மேக்ஸிமம் மேக்ஸிமம் ட்ரை பண்ணாலும் முடியாது.
சாமியே சரணமையப்பா. ஆ எல்லாம் எல்லாம் வேணாம் சொல்லுங்க, கிளம்புவோம்.
அதுவும் சொன்னேன் பன்னெண்டு மணி வரைக்கும்.
தூரல் ஆரம்பிக்குது. பம்பை ஆறு.
கவரில் போட்டால் அது பார்த்து ஆகுதான்.
சாமியே சரணமையப்பா. இப்போ மலை ஏற போகிறோம். பம்பாலேருந்து சபரிமலை ஏற போகிறோம். பம்பாலேயே எல்லா சாமிகளும் பம்பாலேயே இன்னும் இருக்காங்க. எல்லா சாமியும் குளிச்சுட்டு இருக்காங்க. சுவாமியே சரணமையப்பா. சைடாக தான் இறங்கணும்.
யாருன்னா நம்பர் அடிக்கிறாங்களா? தேவையா? நம்பர் வாங்க முடியுமா?
சுவாமியே சரணமையப்பா. சபரிமலையில் சந்திப்போம்.
தெரியல நம்பரை மறக்கலாமா? எல்லாரும்
ம் சுவாமியே ஐயப்பா ஐயப்பா பகவதியே தேவியே தேவனே தேவி சரணம் சரணம் ஐயப்பா.
பகவானே.